சொல்லாதது. இது ஒரு காதல் கதை. எஸ்கியூஸ் மீ, கூப்பிட்டீங்களா? தேன் வந்து பாயே அவன் கண் திறந்து பார்த்தான். விளக்கேற்றினாற் போல பளிச்சென்று புன்னகை பூவுடனும் நர்சுகள் உண்டா இந்த ஆஸ்பத்திரியில்? இப்படி பினாயில் ஊற்றி மெழுகியிருக்கிறார்களே, எனக்கு தாங்கவில்லை. அலர்ஜி தும்மல் வரத் தொடங்கினால் நிற்காது. மன்னிக்கவும், இதோ ஒரு நிமிஷம். வினாடியில் வந்து உதித்த சீப்பர் கையில் தண்ணீர் பேக்கெட்டும் துணி கட்டிய நீலக்களியும். அவன் அறை மறுபடியும் கழுவப்பட்டு ரூம் ஸ்ப்ரே பரவ வியந்து போனான். நன்றி சொல்ல திரும்பிய போது அவள் இல்லை. யார் இவள்? வலது கை கட்டு வலித்தது. இடுப்பு இருக்கிறதா என்று இனிமேல்தான் பார்க்க வேண்டும். சரியான அடி. ஒரு லாரியின் நிஜமான பலம் என்னவென்று நேற்றுத்தான் அவன் அறிந்திருந்தான். ஒரு உரசல், உடனே தடுமாற்றம். மோதலில் தூக்கி எறியப்பட்ட அவனது TVS 50 வாங்கிச் சென்ற எலுமிச்சம்பழங்களும். விழித்தபோது ஆஸ்பத்திரியில் இருந்தான். உயிர் போகிற வழியை சுற்றமும் நட்பும் தத்தம் சம்பாசனைகளால் அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தார்கள். லாரியை பிடிக்க முடிந்ததா? நம்பரையாவது கவனிச்சியா? வண்டி வேண்டாம்னு சொன்னா கேட்டாதானே. நல்ல வேலை, தலைக்கு வந்தது கையோட போச்சு. ஒரு நடை சமயபுரம் போயிட்டு வரணும். எப்போ சரியாகும்? தோராயமா என்ன செலவாகும்? வைப்பு நிதியை உடைக்க வேண்டி வரக்கூடும். 80 பைசாவில் பல்லவனில் ராஜா போல் போயிட்டு வந்திருக்கலாம். அடம் பிடிச்சு வண்டி வாங்கியதுனால தான் இந்த அவதி. நாளெல்லாம் இப்படி படுத்து கிடந்தது கிடையாது. பணிகள் ஏதுமற்று பேச்சு துணைக்கும் ஆள் இல்லாமல் 4 சுவர்களுக்கு நடுவே எத்தனை நேரம் கண்மூடி கிடப்பது? எழுந்திருக்க முடியாதபடி இடுப்பில் ஒரு மௌன யுத்தம். திரும்பினால் பிராணன் போகிறது. ஆய்வுக்கூடத்து கண்ணாடி பெட்டியில் அசைவற்று நிற்கும் இயல்பியல் தராசு போல் எத்தனை நேரம்தான் கிடப்பது? பாட்டு கேட்குறீங்களா? வாசலில் நிழலாடிய அவள் உருவம். இவள் என்ன இச்சினியா? அவன் கரங்கள் சிறகு போல் உணர்ந்தான். வார்த்தைகள் அற்ற சங்கீதம் செவிகளில் மோதி மோதி சுழல வழி மறந்து கொஞ்சம் சிரிக்க முயன்றான். சன்னலில் போட்டிருந்த வெளிர் நீல காட்டன் காற்றில் பறந்து அடங்க அவள் மாட்டிவிட்டு போன வாக்மானிலிருந்து ஊர்மிளா தன்ஹா தன்ஹா என்று நடனமாட ஆரம்பித்தாள். அவனுக்கு வீட்டில் கல்யாணத்திற்கு பெண் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். படித்த பெண், படிக்காத பெண், வேலைக்கு போகிற பெண், போகாத பெண், ஒரே பெண், நிறைய பெண்களில் ஒருத்தி, கொஞ்சம் கருப்பு, மகாலட்சுமி கலை, இந்தியும் தெரியும், ஸ்கூல் டீச்சர், வீட்டு காரியங்களில் விற்பன்னன், நடனம் தெரிந்தவள், ஜேர்னலிஸ்ட். வெறும் காகித விவரங்களை கொண்டு பேசிக்கொண்டிருந்தார்கள். கட்டம் போட்ட ஜாதக காகிதங்கள். அவன் விருப்பம் என்ன? யாருமே கேட்கவில்லை. வரும் ஜனவரிக்கு கல்யாணம் முடித்தாக வேண்டும் அம்மா தீர்மானமாக சொல்லிக் கொண்டிருந்தாள். அவன் மிரண்டிருந்தான். ஆயுள் முழுவதற்குமான ஓர் ஒப்பந்தம் இப்படியா ஜவுளி போல் பரபரவென்று தூக்கி போட்டு எடுப்பது? ஒரு இலை பிசகினால் வாழ்க்கை என்னாவது? யாராவது அவனிடம் கருத்து கேட்டார்களா? சரி சொல்லு, உன் மனசில் என்னதான் வச்சிருக்கே? அப்போதும் அவன் ஏதும் தீர்மானம் வைத்திருக்கவில்லை.
என்ன சார், வழி தேவலையா? வந்து 10 நாளாயிருச்சு. 4 நாளாக தான் இவ வரா. கூடவே ஒரு தென்றலையும் கூட்டிக் கொண்டு. அது அவள் புன்னகை. அதன் ஒளியில் பிரதேசமே பொழிந்து விடுகிறது. சொல்லி வைத்தாற்போல அவள் வருகைக்காக காத்திருந்தது. மனம் துள்ளி குதிக்கிறது. கரங்கள் சிறகுகளாகி விடுகின்றன. இவனிடம் ஏதாவது பேச வேண்டும், ஏதாவது கேட்க வேண்டும். கேட்டால் அவள் பதில் சொல்வாள். அதிலிருந்து ஒரு கொக்கி, வேறொரு கேள்வி, மறுபடி பதில். உங்கள் பேர் என்ன? எங்கே இருக்கீங்க? அப்பா அம்மா, பூ பிடிக்குமா? பட்டாம்பூச்சி? அப்படியானால் என்னையும் உங்களுக்கு பிடிக்கும். சொல். ஏதாவது இதழ் பிரித்து உதிர்த்து போடு. உன்னை காதலிக்கிறேன் என்று மடல் அவில். ஆனால் விடலை வயது கடந்து விட்டது. எதற்கும் ஒரு நாகரிகம் தடுக்கிறது. நாகரிகம்தானா? தயக்கம் என்று கூட சொல்லலாம். எதிர்பாராத எதையும் எதிர்பார்க்க அனுமதிக்காத ஒரு தயக்கம். வயசு, உத்தியோகம், இருப்பு நிலை. சீப்போ என்று சொல்லிவிட்டால் மனசும் மூளையும் ஏன் எப்போதும் ஒத்துப்போவதே இல்லை. ஹலோ, எங்க ஞாபகம்? அவள்தான் கேட்கிறாள். அவனுக்கு பேச வார்த்தைகள் ஏதும் இல்லை. வழக்கம் போல் ஒரு புன்னகை. ஒன்றுமில்லை. நிஜமாகவே ஒன்றுமில்லையா? நர்ஸ் என்பவள் பாதி டாக்டர் இல்லையா? நீதான் என்னை திறந்து பார்த்து தெரிந்து கொள்ளேன் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டான். இன்னைக்கு உங்களுக்கு கட்டு பிரிச்சிருவாங்க. நன்றி. அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிகம் ஸ்ட்ரெயின் கூடாது. கொஞ்ச நாள் வண்டியில் போகாதீங்க. இது அவள் கடமையா? அவள் பணியில் ஒரு பகுதியா? பேஷண்டை அறிவுறுத்துகிற சாதாரண நடைமுறை மட்டும்தானா? இல்லை என்று சொல்லேன். உன்மேல் மட்டும் ஒரு பிரத்யேக ஈர்ப்பு என்று சொல்லேன். சொல்லக்கூட வேண்டாம். ஒரு குறிப்பு, பட்டும் படாமலும் ஒரு உணர்த்தல், சின்ன மிகச் சின்ன ஒரு அர்த்த பார்வை. வேண்டாம். நான் கேட்கட்டுமா? கேட்டுவிடட்டுமா? உன் மறுமொழி என்னவாக இருக்கும்? Sorry, I am engaged to somebody else. அப்படியா? I have not given any that do it. Is it? எதுவாயினும் நீ சட்டென்று சொல்லிவிடக்கூடும். நான் தான் கிடந்து தவிக்கிறேன். ஒருவேளை நீயும் என்னைப்போல் குழப்ப கேஸ்தானா? நீங்கள் பேசவே மாட்டீங்களா? அவள்தான். அவன் தவித்து கொண்டிருந்தான். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். எத்தனை பெரிய சுயநலம்! கைலாயத்தின் ஒட்டுமொத்த வெளிப்பாடு. பேசித்தான் பார்ப்போமே என்றால் குரலை பிடித்து முறிப்பது எது? என் குடும்பமா? சொசைட்டி? சோ கால்ட் 4 பேர்? ஈகோ? கொலைத்தனம்? அதுதான், அதேதான். இது என்ன யாசகமா? என் விருப்பம் இது. உன் விருப்பம் என்ன? அவ்வளவுதானே கேட்கப் போகிறோம். அவ்வளவுதானா?
அவள் போயே விட்டாள். மிஸ்டர் சூரியநாராயணன் இன்று உங்களை டிஸ்சார்ஜ் ஆக்குறாங்க, கிளம்பலாம், the best. தலைமை டாக்டர் கை குலுக்கிவிட்டு போய் 10 நிமிஷங்கள் ஆகின்றன. வீட்டிலிருந்து வந்திருந்த சோப்பு, சீப்பு, கூடை, கேரியர் எல்லாம் புறப்பட தயார். அவன் தயார் இல்லை. அவனுக்கும் அவனுக்குமே ஒரு ரகசிய யுத்தம் நடந்து அவன் படுமோசமாக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறான். அடுத்தடுத்து அவளை பார்க்கிற போதெல்லாம் எழுகிற உணர்வுகள் பொங்கி பொங்கி பல தடவை வடிந்துவிட்டன. துணிச்சல் இல்லை, வளர்ப்பு அப்படி என்று சமாதானம் கொள்ள முயன்றால் தன்மீதே எரிச்சலும் வெறுப்பும் கோபமும் வருகிறது. 28 வருடங்கள் படித்து உத்தியோகம் தேடிக்கொண்டு சம்பாதித்து என்ன பயன்? சில்லி, ஒரு பெண்ணுக்கு முன்னால் வார்த்தை வர மறுக்கிறது. I love you, I love you, I love you so much. மனசுக்குள் 1000 முறை கூவி கூவி கூவினாலும் கேட்கவா போகிறது? இது என் எல்லை, இதுதான் என் எல்லை. Well, good bye. எத்தனையோ விஷயங்களைப் போல இதையும் எப்போதாவது நினைத்து சுகமான சோகத்தில் லயிக்க மட்டுமே உபயோகப்படுத்தியிருக்க வேணுமாயிருக்கும். திடீரென்று எப்படியாவது அவளை பழிவாங்கிவிட வேண்டும் போல வெறி உண்டானது அவனுக்கு. ஏன், எதற்கு, எப்படி? தீவிரமாக யோசித்து ஒரு முடிவுடன் வெளியே வந்தான். எங்கே அவள்? யாரை கேட்பது? என்ன பெயர்? Hello mister Suri. சற்றென்று பின்னால் திரும்பினான். அவள்தான். மடிப்பு கலையாத வெள்ளை ட்ரெஸ்ஸும் புன்னகையும். என்ன கிளம்பிட்டீங்களா? மௌனம். இப்போதும் பேசுவதாக இல்லை, அப்படித்தானே? சரி கிளம்புங்க, ஆல் the best. அவன் ஒரு முடிவோடு அவளை நிமிர்ந்து பார்த்தான். Thank you sister, வரேன். திரும்பி பார்க்காமல் போய்கொண்டிருந்தான்.